இலங்கையின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் அரசின் வேலை திட்டங்கள் ஆரோக்கியமானதாக இல்லை எனவும் இந்த நிலை தொடர்ந்தால் வருட இறுதிக்குள் நாடு மீண்டும் வீழ்ச்சியடையும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். நாடு மீண்டும் வீழ்ச்சியடையும் நிலை ஏற்பட்டால் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து நாட்டை மீட்பதற்கு நடவடிக்கை எடுப்போம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை எதிர்க்கட்சிகளின் ஆதரவுடன் ஐக்கிய மக்கள் சக்தி கைப்பற்றும் எனவும் எதிர்வரும் 2ஆம் தேதி அதனை கண்டு கொள்ளலாம் என ஐக்கிய மக்கள் சக்தி கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சியில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு அதிக ஆசனங்கள் இருப்பதால் ஏனைய கட்சிகளின் ஆதரவுடன் ஆட்சி அமைக்கவுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். sri lanka எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குறுக்கு வழியில் ஜனாதிபதியாக பதவியேற்க கனவு காண்கின்றார் என அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவராக பதவி வகிக்க தகுதியில்லாத அவர் ஜனாதிபதியாக வருவதற்கு முயற்சிக்கின்றமை வேடிக்கையானது என ஊடகங்களிடம் கருத்து வெளியிடும் போது விமர்சித்துள்ளார். மாகாண சபை தேர்தல் திருத்த சட்டமூலம் ஒன்றை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த சட்டமூலம் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனால் தனி உறுப்பினர் முன்மொழிவாக சமர்ப்பிக்கப்படவுள்ளது. மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு தற்போதுள்ள தடைகளை நீக்குவதே இந்த சட்டமூலத்தின் நோக்கமாகும். அடுத்த நாடாளுமன்ற அமர்வில் இந்த சட்டமூலம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகருடன் செந்தில் தொண்டமான் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பெட்ரிக்கை இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பு வெஸ்ட்மின்ஸ்டர் மாளிகையில் இடம்பெற்றுள்ளது. பெருந்தோட்டத்துறையின் தற்போதைய நிலைமை குறித்து இதன்போது விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. போலியான ஆவணங்களுடன் அல்பேனிய எல்லையான கெப்டானாவை கடக்க முயன்ற 3 இலங்கையர்கள் அல்பேனிய காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் இத்தாலியில் வழங்கப்பட்ட குடியிருப்பு அனுமதி பத்திரங்களை வைத்திருந்ததாகவும் அவை போலியானவை எனவும் சோதனைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. 36, 51 மற்றும் 57 வயதுடைய 3 இலங்கையர்களை கைது செய்யப்பட்டுள்ளனர். நுழைவு விசைவு மோசடி குற்றச்சாட்டின் கீழ் அவர்கள் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. போலந்து நாட்டின் வெளி விவகார அமைச்சர் ரடோஸ்லாவ் சிகோஸ்கி இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளார். நாளைய தினம் முதல் எதிர்வரும் 31ஆம் தேதி வரை இலங்கையில் தங்கியிருப்பார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. sri lanka அரசாங்கம் விரிவான நுளம்பு கட்டுப்பாட்டு திட்டத்தை ஆரம்பித்துள்ளது. இலங்கையில் தற்போது சிக்குன்குனியா மற்றும் டெங்கு பாதிப்புகள் கடுமையாக அதிகரித்து வரும் நிலையில் குறித்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலய நிர்வாகத்தினரால் யாழ் மாநகர சபையினருக்கு இன்றைய தினம் வருடாந்த திருவிழாவிற்கான பட்டோலை அடங்கிய காளாஞ்சி கையளிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி கோவில் வருடாந்த பெருவிழா எதிர்வரும் ஜூலை 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி தொடர்ந்து 25 தினங்கள் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் நல்லூர் கந்தன் பெருவிழாவுக்கான ஆலய சூழல் பராமரிப்பு, ஆலயத்திற்கு பெறும் பக்தர்களுக்கான அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்தல், வீதி தடைகள் அமைத்து சீரான போக்குவரத்திற்கு வழி செய்தல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் ஈடுபடும் யாழ் மாநகர சபையினருக்கு ஆலய சம்பிரதாய முறைப்படி இன்றைய தினம் பெருவிழா பட்டோலை அடங்கிய காளாஞ்சி ஆலய கணக்கு பிள்ளையால் கையளிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டின் ஜனவரி மாதம் 1ஆம் திகதியில் இருந்து மே மாதம் 25ஆம் திகதி வரையான காலப்பகுதிக்குள் 10,06,097 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ளதாகவும் சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. நுவரெலியா பகுதியில் பெய்த கனமழையுடன் கூடிய பலத்த காற்று காரணமாக பெரிய அளவிலான சைப்ரஸ் மரங்கள் முறிந்து விழுந்ததால் இன்று அதிகாலை நுவரெலியா பதுளை பிரதான வீதியின் போக்குவரத்து முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக நுவரெலியா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். முறிந்து விழுந்த மரங்களை காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பிரதேச மக்கள் இணைந்து வெட்டிய பின்னர் போக்குவரத்து ஒருவழி பாதையாக இருந்து மட்டுப்படுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக நுவரெலியா மாவட்டத்தில் பிரதான வீதிகள் மற்றும் சிறிய வீதிகளில் வாகனம் செலுத்தும் போது எச்சரிக்கையுடன் வாகனங்களை செலுத்துமாறு காவல்துறையினர் சாரதிகளுக்கு வலியுறுத்தியுள்ளனர். இந்திய கடற்தொழிலாளர்களின் அத்துமீறலை தடுப்பதற்கும் கடற்தொழில் என்ற போர்வையில் இடம்பெறும் போதைப்பொருள் கடத்தல்களை முறியடிப்பதற்கும் தேவையான அனைத்து நடவடிக்கைகளை எடுக்குமாறு sri lanka கடற்படையினருக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. sri lanka வின் கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் உத்தியோகபூர்வ மொழிக் கொள்கையை நடைமுறைப்படுத்துவதில் கனடா அரசாங்கம் சிறப்பு கவனம் செலுத்தி வருவதாக sri lanka வுக்கான கனேடிய தூதுவர் எரிக் வால்ஸ் தெரிவித்தார். தேவைப்படும் போதெல்லாம் மொழிக் கொள்கையை நடைமுறைப்படுத்துவதற்கும் உதவும் நோக்கில் sri lanka அரசாங்கத்துடன் ஒப்பந்தங்களை செய்ய உறுதி பூண்டுள்ளதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார். தேர்தல் வரவு மற்றும் செலவு தொடர்பான நிதி அறிக்கையை இன்று நள்ளிரவுக்குள் சமர்ப்பிக்க தவறும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. அறிக்கைகளை சமர்ப்பிக்க தவறியவர்கள் பற்றிய தகவல்கள் சம்பந்தப்பட்ட காவல் நிலையங்களுக்கு அனுப்பப்படும் என sri lanka வின் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்தார்.
மக்களிடையே நீண்ட காலமாக நிலவும் பிளவுகள் நீண்டகால மோதல்களுக்கு வழிவகுத்துள்ளதாக நியூசிலாந்தின் பிரதி பிரதமருக்கு சுட்டிக்காட்டிய sri lanka ஜனாதிபதி நல்லிணக்கத்தின் முக்கியத்துவத்தை விளக்கியுள்ளார். ஜனாதிபதியுடனான இந்த சந்திப்பின் போது எதிர்காலத்தில் இலங்கைக்கு வழங்கப்படும் நிதி உதவியை மேலும் விரிவுபடுத்த தமது அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக நியூசிலாந்தின் பிரதி பிரதமரும் வெளி விவகார அமைச்சருமான வின்சென்ட் பீட்டர்ஸ் தெரிவித்துள்ளார். இந்திய அரசாங்கத்தின் உதவியுடன் மன்னாரில் நிர்மாணிக்கப்பட்ட வீடுகள் பயனாளிகளிடம் கையளிக்கப்பட்டுள்ளன. ஜிம் பிரவுன் நகர் கிராமத்தில் அமைக்கப்பட்ட 20க்கும் மேற்பட்ட வீடுகளே பயனாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. வவுனியா மாநகர சபை பகுதியில் பொது போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் கட்டாக்காலியாக திரிந்த 60க்கும் மேற்பட்ட மாடுகள் மாநகர சபையால் பிடிக்கப்பட்டுள்ளன. 10 நாட்களுக்குள் உரிமை கோரப்படாத கால்நடைகளை பகிரங்க ஏலத்தின் மூலம் விற்பனை செய்யவும் மாநகர சபை நடவடிக்கை எடுக்கவுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இடம்பெறும் அகால மரணங்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றமை கவலையை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வகையில் வீட்டில் சமையல் பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த இளம் குடும்ப பெண் ஒருவர் நேற்றைய தினம் தீப்பற்றியதில் உயிரிழந்துள்ளார்.